Hi friends, welcome to Golden House in Tamil. இதை பார்க்குறதுக்கு மஞ்சள் மாதிரியே இருந்தாலும் இது மஞ்சள் இல்லைங்க, மாங்காய் இஞ்சி. மாங்காய் இஞ்சியை உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள வெள்ளை கலரில் இருக்கும், நல்லா மாங்காய் வாசனையோடு இருக்கும். என்கிட்ட விதைக்கிழங்கு கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா ஆரோக்கியமாக சூப்பராக வளர்ந்துருக்கு ஒன்று ஒன்றும். இந்த சீசனில் நட்டு வச்சிங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு சூப்பராக அறுவடை செஞ்சுக்கலாம். ஒரு கிழங்கு ரெண்டு கிழங்கு நட்டு வச்சாலே நிறையா வைக்கும். இதில் வந்து அடுத்தடுத்த வருஷம் நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுற அளவுக்கு நிறையவே இதுலேருந்து மாங்காய் இஞ்சி எடுத்துக்க முடியும். தமிழ்நாட்டிலையும் பரவலாக வந்து இப்போ எல்லார் வீட்லேயுமே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளாவில் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் ஒரு செடியாச்சும் இது கண்டிப்பாக இருக்கும். வளர்க்குறது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இதை பயன்படுத்துவாங்க. நம்ம ஒரு துவையில தான் கேரளாவில் சம்மந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் இஞ்சி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தொக்கு செய்யலாம், ஊறுகாய் செய்யலாம், உப்பில் போட்டால் மாங்காய் செய்வோம் இல்லையா, அது மாதிரி இதையும் போட்டு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட பதிவுகள்லாம் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இது சுவைக்கும் மனத்துக்கும் மட்டும் இல்லாமல் நிறைய நன்மைகள் இதில் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். Thank you.